சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. Kovalan, kam-nnagi, Madhavi இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை விவரித்து கூறும் ஒரு காப்பியமாக திகழ்வதுதான் சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தில் அமைந்துள்ள ஒரு மதிப்பு வினாக்கள் என்ன என்பதை இந்த வீடியோல நாம பார்க்கலாம். சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். சிலம்பை அடிப்படையாக கொண்டு இந்த நூல் எழுதப்பட்டுள்ளதால இதுக்கு சிலப்பதிகாரம் என்ற பெயர் வந்தது. சிலப்பதிகாரத்துடைய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் illangavadigal. சிலப்பதிகாரம் மூன்று காண்டங்களை உடையது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார் காண்டம் என்பது சோழர்களை பற்றிய ஒரு செய்தியை குறிப்பிடுகிறது. இந்த புகார் காண்டத்தில் பத்து காதைகள் இருக்குது. அடுத்து மதுரை காண்டம். மதுரை காண்டம் பாண்டியர்களை பற்றியது. இந்த மதுரை காண்டம் பதிமூன்று காதைகளை உடையது. அடுத்ததாக வஞ்சி காண்டம். வஞ்சி காண்டம் சேரர்களை பற்றியது. வஞ்சி காண்டத்தில் ஏழு காதைகள் உடையது. ஆக புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் இந்த மூன்று காண்டங்களும் சேர்ந்தால் மொத்தம் முப்பது காதைகள் நமக்கு சிலப்பதிகாரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. காண்டம் என்பது நூலின் பெரும்பிரிவு. அதாவது இப்ப புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் மூன்று காண்டங்கள் சிலப்பதிகாரத்துல இருக்கு. காண்டம் என்பது பாத்தீங்கன்னா புகார் நக காண்டம் எடுத்துக்கிட்டோம்னா புகார் பற்றிய செய்திகள் மொத்தமும் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது இது மதுரை காண்டம், பாண்டியர்களை பற்றியும் மதுரை நகரத்தின் சிறப்பையும் ஒரு பெரிய பிரிவாக குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி சேரர்களை பற்றி வஞ்சிய காண்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நூலுடைய பெரிய பெரிய பிரிவுகள் தான் காண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. காதை என்பது அந்த காண்டத்தில் இருக்கக்கூடிய உட்பிரிவு, அதாவது சப்டாபிக் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அதை காதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலப்பதிகாரத்தினுடைய முதல் காதை அப்படின்னு பாத்தீங்கன்னா மங்கள வாழ்த்து. இறுதி காதை சிலப்பதிகார நூல்ல இறுதி காதையா அமைஞ்சிருக்கிறது வரம் தரு காதை. சிலப்பதிகாரத்துடைய சமயம் என்னன்னு பார்த்தோம்னா சமண சமயம். இந்த சிலப்பதிகாரத்துல மொத்தம் ஐயாயிரத்தி ஒரு வரிகள் பாடல் வரிகள் அமைஞ்சிருக்கு. ஆஹ் இந்த நூலுக்கு யார் யாரெல்லாம் உரையாசிரியர்களா இருக்கு இருந்திருக்காங்கன்னா அரும்பத உரையாசிரியர், அடியார்க்கு நல்லார், நாமு வேங்கடசாமி நாட்டார் இவங்கெல்லாம் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியிருக்காங்க. சிலப்பதிகாரத்திற்கு வேறு பெயர்களும் இருக்கு. என்னென்னன்னா நாடக காப்பியம், முத்தமிழ் காப்பியம், முதற் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், ஒருமை காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், தேசிய காப்பியம், நன்னூல். இது மாதிரி சிலப்பதிகாரத்திற்கு நிறைய பேரு கொடுத்திருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் அமைந்துள்ள முக்கிய கதைமாந்தர்கள் யார் என்றால் கோவலன், கோவலனுடைய தந்தை பெயர் மாசாத்துவான். கண்ணகி, கண்ணகியுடைய தந்தை பெயர் மாநாய்க்கன். இவர்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு முக்கிய கதைப்பாத்திரம் மாதவி. மாதவியனுடைய தோழி பெயர் வயந்தமாலை. கண்ணகியின் தோழி பெயர் தேவந்தி. மாதவி என்பவள் யாருன்னு பார்த்தோம்னா ஆஹ் சித்ராபதியோட மகள். மாதவியின் தாய் சித்ராபதி. அடுத்ததாக பாண்டிய நெடுஞ்செழியன். பாண்டிய நெடுஞ்செழியனுடைய மனைவி கோப்பெருந்தேவி. இந்த நூலை எழுதிய இளங்கோவடிகளுடைய அண்ணன் பெயர் சேரன் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவனுடைய மனைவி பெயர் வேண்மாள். ஆஹ் இந்நூலில் குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான விழா எதுன்னு பார்த்தோம்னா இந்திர விழா. இந்த இந்திர விழா யாருடைய ஆட்சியில் நடைபெற்றது அப்படின்னா சோழன் தூங்கையில் எறிந்த தொடித்தோள் செம்பியனுடைய ஆட்சியில நடைபெ நடைபெற்றது. ஆஹ் இந்த இந்த இந்திர விழா மொத்தம் இருபத்தி எட்டு நாட்கள் நடைபெறும். ஆஹ் அடுத்த முக்கியமான செய்தி என்னன்னா சிலப்பதிகாரத்திற்கு திருப்புமுனையாக அமையக்கூடிய காதை எதுன்னு பார்த்தோம்னா கானல் வரி. இந்த சிலப்பதிகாரத்தில் திருப்புமுனையாக அமையும் மாந்தர் யாருன்னு பார்த்தோம்னா மாடல மறையோன். சிலப்பதிகாரத்தில் உள்ள முக்கியமான ஒரு சமண துறவி யாருன்னு பார்த்தோம்னா கவுந்தியடிகள். கண்ணகி வழிபாடு தான் பிற்காலத்துல மாரியம்மன் வழிபாடா மாறுச்சுன்ற ஒரு கருத்தும் இருக்கு. சிலப்பதிகாரத்துல திருமால் சீர்பாடும் பகுதியை ஆய்ச்சியர் குரவை அப்படின்னு சொல்லுவாங்க. கொற்றவை வழிபாடு பற்றி கூறக்கூடிய பகுதியை வேட்டுவ வரி அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் வழிபாடு பற்றி கூறுவது குன்றக்குறவை. அடியார்க்கு நல்லாருடைய உரையில காணப்படும் இசை நூல்கள் பெருநாரை, பரதம், பெருங்குறுக்கு. கோவலன் கண்ணகிக்கு ஏற்பட்ட நெடுந்துயர் அறிந்து மாநாய்க்கன் சார்ந்த சமயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிவகம். ஆயிரம் பொற்கொள்ளரை பலியிட்டவன் யாருன்னா வெற்றிவேல் செழியன். சங்க இலக்கியத்திற்கும் பக்தி இலக்கியத்திற்கும் பாலமாக அமைந்த நூல் தான் சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம் என்றவர் உ வே சாமிநாதையர். ஆஹ் இரட்டை காப்பியங்கள் என்று இணைத்து கூறுவதே தவறு என்று கூறியவர் சோமசுந்தர பாரதியார். அதிகமாக தமிழில் ஆய்வு செய்யப்பட்ட ஒரே நூல் சிலப்பதிகாரம் தான். சிலப்பதிகாரத்தை முதன் முதலில் அச்சாக்கியவர் உ வே சாமிநாதையர். த- இந்த உ வே சாமிநாதையர் தான் நம் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர்.
சிலப்பதிகாரத்தை நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றவர் பாரதியார். கண்ணகிக்கு சிலை எடுத்தவன் சேரன் செங்குட்டுவன். செங்குட்டுவன் வென்ற ஆரிய அரசன் கனக விஜயன். கண்ணகிக்கு சிலை எடுக்கும்போது வந்த இளைய இலங்கை மன்னன் கயவாகு. கண்ணகிக்கு கோயில் கட்டியவன் செங்குட்டுவன். கண்ணகிக்கு சிலை எடுக்க வேண்டும் என்று சொன்னவள் வேண்மாள். கண்ணகி கோயிலின் முதல் பூசாரி தேவந்தி. முதல் பெண் பூசாரி தேவந்தி யாருன்னா கண்ணகியோடைய தோழி. செங்குட்டுவனுடைய அமைச்சர்கள் அழும்பில்வேள், வில்வன் கோதை. சிலப்பதிகார கதையை இளங்கோடி இளங்கோவடிகளுக்கு கூறியவர் சீத்தலை சாத்தனார். இளங்கோவடிகளுடைய தாய் நற்சோனை, தந்தை இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இளங்கோவடிகள் துறவு பூண்டு அமர்ந்த இடம் எதுனா குணவாயிற் கோட்டம். இது சேர நாட்டுல அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊர்.